பார்க்காம அரசு பள்ளியில படித்துக் கொண்டிருக்கின்ற 53 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு 10 ஆண்டு காலம் லேப்டாப் கொடுத்த உலகத்துல ஒரே தலைவர் அம்மா, மாண்புமிகு அம்மா மட்டும்தான். எடப்பாடியார். நான் கொடுத்தேன்ல, கொடுக்க முடிந்ததில்ல, எங்களால் முடிந்தது. எடப்பாடியால் முடிந்தது, அந்த ஸ்டாலினால முடியல? ஏன் இல்ல? திறமை இல்ல, வக்கு இல்ல, எண்ணம் இல்ல, மனம் இல்ல. ஏன்னா நீ படிச்சுட்டா முன்னுக்கு வந்துடக்கூடாது. நீ உலக அறிவு தெரிஞ்சுட்டா அப்புறம் கருணாநிதி யாரு, ஸ்டாலின் யாரு, அந்த குடும்பம் யாரு, எங்கிருந்து வந்தது, திருக்கோயிலிருந்து எப்படி மெட்ராஸ்க்கு வந்தாங்க, ட்ரெயின்ல எப்படி வந்தாங்க, டிக்கெட் எடுத்தாரா எடுக்கலையா, இன்னைக்கு என்ன சொத்து, அன்னைக்கு என்ன சொத்து, வீடு அடமானம் போன வீட்டை எங்கள் தங்கம் படத்துல எம்ஜிஆரும் அம்மாவும் நடித்து கொடுத்து அந்த கோபாலபுரத்து வீட்டை மீட்டு கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதெல்லாம் உன் புள்ள தெரிஞ்சுக்கோம்ல, இந்த பித்தலாட்ட குடும்பத்துடைய குடும்பத்தை தெரிஞ்சுக்கல. அதான் நீ படிக்க கூடாது, இப்படியே இருக்கணும். மாடு மேய்க்கிறியா, மாடு மேய்க்கிற பையனா அப்படியே இரு. கூலி வேலை பையனா நீ அப்படியே இரு. ரிக்ஷா ஓட்டுற பையனா அப்படியே இரு. ஆனா அம்மா அப்படி இல்லை. மாடு மேய்க்கிறவருடைய பையனாக இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்கிற பையனாக இருந்தாலும் சரி, ரிக்ஷா ஓட்டுகிற தொழிலாளி பையனாக இருந்தாலும் படிக்க வேண்டும், முன்னுக்கு வர வேண்டும், சிறந்த மாணவனாக உருவாக வேண்டும், நல்ல வேலை வாய்ப்பு பெற வேண்டும், டாக்டராகவும் இன்ஜினியராகவும் கலெக்டர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் வர வேண்டும் என்ற நல்ல நோக்கில அந்த மடிக்கணினியை கொடுத்தாங்க. நீ ஏன் கொடுக்கல? இந்த 4 வருஷத்துல ஒருத்தருக்கு யாருக்கு கிடைச்சிருக்குதா சொல்லுங்க? வந்துதா? ஏன் முடியல? கேட்டா நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன், கேட்டா 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். 1000 ரூபாய் வச்சுட்டு 30,000 ரூபாய் கூட வரல. மடிக்கணினி வாங்க முடியுமா? நீ உன் பிள்ளைக்கு வாங்கி கொடுப்பியா? அப்புறம் அவன் எப்படி படிக்கிறது, எப்படி படிப்பான், எப்படி பணக்கார வீட்டு பையன் கூட போட்டி போடுவான், செய்ய முடியும். அம்மா கொடுத்தாங்க, ஏன் நீ கொடுக்கல? தாலிக்கு தங்கம் போச்சு, ஆடு மாடு போச்சு, பசுமை வீடு போச்சு. நான் கேட்கிறேன், 1000 ரூபாய் கொடுத்தாங்க, ரைட்டு, ஓட்டு போட்டீங்க. உங்களை கேட்கிறேன், 1000 ரூபாய் பெருசா 1500 ரூபாய் பெருசா? ஏமா சொல்லுமா, சிரிக்காத. 1000 ரூபாய் பெருசா 1500 ரூபாய் பெருசா? ரைட்டு, அப்படியே ஓட்டு போட்டீங்க. திண்டிவனத்துல ஓட்டு போட்டீங்க, எங்க எம்எல்ஏ தேர்ந்தெடுத்துட்டீங்க. இருந்தாலும் அவனுக்கு ஒரு 30,000 ஓட்டு போட்டீங்கல்ல, எது போட்டு? எங்க எடப்பாடியார் தான் 1500 ரூபாய் தரேன்னு சொன்னார்ல, சொன்னமா இல்லையா? சொல்லாமே 2500 ரூபாய் கொடுத்த ஒரே தலைவர் எடப்பாடியார். உங்களுக்கு கொடுத்தமா இல்லையா? கேட்டீங்களா? கொடுத்தாருல. அது மாதிரி 1500 ரூபாய் தரேன்னு சொன்னார்ல, தாலிக்கு தங்கம் வந்திருக்கணும்ல, 1500 ரூபாய் வந்திருக்கும். 6 கேஸ் தரணும் வருஷத்துக்கு. இவன் தான் சொன்னாங்க கேஸுக்கு 100 ரூபாய் தரேன்னாரு. 100 ரூபாய் வந்துருச்சா? வந்துதாமா? அப்படியே 5 வருஷத்துக்கு அவர் கொடுத்ததாவே ஒரு கணக்கு வச்சுக்கோ. எவ்வளவு ஆச்சு? 6000 ரூபாய் தான் ஆச்சு. எவ்வளவு? ஆனா நாங்க ஆண்டுக்கு 6 கேஸ் தரணும். அன்னைக்கு 1100 ரூபாய். எவ்வளவு ஆச்சு? 6600 ரூபாய் ஆச்சு ஒரு ஆண்டுக்கு.
நீ 3 கேஸ் 4 கேஸை பயன்படுத்திட்டு 2 பிளாக்ல வித்துருக்கலாம். உன் செலவுக்கு போக வித்து காசு வாங்கிருக்கலாம். தாலிக்கு தங்கம் போச்சு, லேப்டாப் போச்சு, 1500 ரூபாய் போச்சு, கேஸும் போச்சு, பசுமீடு போச்சு, முதியோர் ஓய்வு தொகை 500 ரூபாய் 1000 ரூபாய் உயர்த்தி கொடுத்தாங்க அம்மா. கிட்டத்தட்ட 47 லட்சம் பேருக்கு ஓய்வூதியம் கொடுத்தாங்க அம்மா. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு? எடப்பாடி ஆட்சியில கடைசியாக 47 லட்சம் பேருக்கு ஓய்வூதியம் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. இன்னைக்கு 17 லட்சம் பேருக்கு தான் கொடுக்குறாங்க. மீதி 25 லட்சம் பேருக்கு நிறுத்தியாச்சு. இல்ல கேட்டா நான் 1000 ரூபாய் தரேன். நீ 1000 ரூபாய் உங்க ஆயா கொடுப்பியா? அது எப்ப போகணுமா? ரைட் வாங்க. 1000 ரூபாய் கொடுப்பீங்களா? எல்லாம் போச்சு. ஒரு 1000 ரூபாய் சொல்லி எல்லா திட்டத்தையும் நிறுத்தியாச்சு. அம்மா கொண்டு வந்த அனைத்து திட்டமும் நிறுத்தப்பட்டது. அனைத்து விலைவாசியும் உயர்ந்திருக்கிறது, அனைத்து கட்டணமும் உயர்ந்திருக்கிறது. பள்ளி கட்டணம் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. படிக்க வைக்க முடியுதாமா இன்னைக்கு பசங்களை? எல்லா கட்டணமும் உயர்ந்திருக்குது இந்த ஆட்சியில. யார் நல்லா இருக்கிறாங்க இந்த ஆட்சியில? எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. யார் நல்லா இருக்கிறாங்க? ஒரே குடும்பம் தான் நல்லா இருக்குது. கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், உதயநிதி ஸ்டாலின் குடும்பம், அவன் பொண்ணு, அவன் மருமக சபரீசன் குடும்பம் தான் நல்லா இருக்கும். வேற யார் நல்லா இருக்கா நாட்டுல? யார் நல்லா இருக்கா சொல்லுங்க? இன்னைக்கு நாடு எங்க போய் கொண்டிருக்குது? எங்க நிம்மதியா போகும்? காசு பணத்தை கொடுங்க, நிம்மதியா போயிட்டு வர முடியுதா? நீங்க இப்ப கும்பலாக இருந்தாலும் நீங்க எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறீங்க. வீட்டுக்கு போகும்போது அப்படியே 10 10 பேரா போங்க, ஜாகிரதை. 10 10 பேரா போங்க, லைட் வெளிச்சத்திலேயே போங்க, லைட் வெளிச்சத்திலேயே போங்க, ரோடுக்கு நடுவுலயே போங்க. கார் வந்தா கூட பரவாயில்ல, கார் நில்டான்னு சொல்லி ரோடுக்கு நடுவுலயே போங்க. இது நாடு அப்படி இருக்குது. இந்த ஆட்சியுடைய லட்சணம் அப்படி இருக்குது. சட்டம் ஒழுங்கு சீரழிந்து இருக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. பிறந்த குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை. பள்ளிக்கு செல்கிற 2வது வகுப்பு படிக்கிற மாணவியும் கற்பழிப்பு, 4வது படிக்கிற மாணவியும் கற்பழிப்பு, வேலைக்கு செல்கிற பெண்கள் கற்பழிப்பு, காவல் நிலையத்தில் இருக்கிற பெண் காவலருக்கும் பாதுகாப்பு இல்லை, வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை. 80 வயசு ஆயாவையும் கற்பழிக்கிறான் இந்த திமுக ஆட்சியில். சிரிக்கல, நடந்தது உண்மை, நடக்குது. ஆயாவையும் கற்பழிக்கிறான், பிறந்த குழந்தையும் பாலியல் சீண்டல் பண்றான் இந்த ஆட்சியில. தினந்தோறும் டிவியும் பேப்பரும் தந்தா என்ன நடக்குது? அங்க கற்பழிப்பு, இங்க கற்பழிப்பு. கற்பழிப்புன்னா எப்படி? அப்பெல்லாம் நடக்கும் தான், இல்லைன்னு சொல்ல வரல. தனியாக ஒருத்தன் கற்பழிச்சிட்டாரு. இப்ப நான் 5 பேர் சேர்ந்து கற்பழிக்கிறான், 10 பேர் சேர்ந்து கற்பழிக்கிறான். இப்படி ஒரு கூட்டு பாலியல்.
எங்கே பார்த்தாலும் இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு என்ன காரணம்? இந்த ஆட்சியில அரிசி கிடைக்குதோ இல்லையோ, பருப்பு கிடைக்குதோ இல்லையோ, எண்ணெய் கிடைக்குதோ இல்லையோ, அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதோ இல்லையோ, கஞ்சா கிடைக்குது. கஞ்சா இல்லாத ஊரு இல்ல, கஞ்சா இல்லாத தெருவு இல்ல, எல்லா இடத்துலயும் கஞ்சா இருக்கும். இந்த கஞ்சாவால் என்ன ஆகணும்? கஞ்சா பழக்கத்தில் அடிமையானதால என்ன செய்யற ஏது செய்யறான்னு தெரியாம கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நடக்குது. இதுதான் இந்த ஆட்சியினுடைய, ஸ்டாலின் அரசனுடைய ஒரே சாதனை, கஞ்சா கஞ்சா கஞ்சா, வேற ஒண்ணும் இல்லை. அவர் இந்த உலகத்திலே இல்லை, அவர் மாய உலகத்தில் இருக்கிறார், ஆணவத்தில் இருக்கிறாங்க, அதிகார திமிரில் இருக்கிறாங்க, பத்திரிகையில் ஊடகம் தன் கையில் இருக்கிற ஆணவத்தில் இன்னைக்கு பணம், பத்திரிகை, ஊடகம், பணம், அதிகாரம், இதை வைத்து வெற்றி பெற்று விடலாம் என்று இன்னைக்கு மனக்கோட்டை கட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த கூட்டம் என்ன, இது திமுகவுக்கு இன்னும் 10 மாத காலத்திலே சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் இந்த திமுகவுடைய ஆட்சிக்கு, ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு சாவு மணி அடிக்கிற நேரம் நெருங்கி விட்டது. எந்த காலத்திலும் திமுக ஆட்சிக்கு வந்தது கிடையாது. மீண்டும் அவங்க அப்பனும் கிடையாது, புள்ளும் கிடையாது, வர முடியாது, வர முடியாது. ஆக தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. இந்த திண்டிவனம் நகரத்துல என்ன நடந்தது 4 வருஷத்துல? எந்த முன்னேற்றமா இருக்குதா? எந்த வளர்ச்சி பணிகளாவது இருக்குதா? எதுவும் கிடையாது. இந்த ரோடை பாருங்க, நடக்க முடியுதா? செருப்பு இல்லாம ஒரு 10 அடி நடந்துட்டு பாருங்க, நடந்து பாருங்க, இந்த ரோட்ல நடக்க முடியாது. எதுவும் கிடையாது. நான் மாநகர நகராட்சி இருக்குதா? அப்படி ஒண்ணு இருக்குதானே தெரியல. இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து முடிவெடுக்க வேண்டிய நேரம் நெருங்கி இருக்கிறது. ஆகிய வாக்காளர் பெருமக்களே, குறிப்பாக தாய்மார்களே, வர இருக்கிற சட்டமன்ற தேர்தல் உங்களுக்காக யார் பாடுபடுகிறார்கள்? உங்களுக்காக தினந்தோறும் குரல் கொடுப்பவர் யார்? குறிப்பாக பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி பெண்ணுடைய முன்னேற்றத்திற்காக சொந்த காலிலே நிற்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி நிறைவேற்றிய மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என்றால், மீண்டும் இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்கள் வாக்குகளை இரட்டை இலை போட்டு வாக்குகளை பதிவு செய்து மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக எடப்பாடியாரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.